வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். குன்னூர் லேம்ஸ்ராக் சாலையில் குப்பை தொட்டியில் உணவு தேடும் காட்டெருமை வைரலாகும் வீடியோ, வன ஆர்வலர்கள் பெரும் அதிர்ச்சி. நீலகிரியில் குன்னூரில் இயற்கை அழகுடன் கூடிய லேம்ஸ்ராக் சாலை பகுதியில் உணவுக்காக காட்டெருமை குப்பை தொட்டியில் உணவு தேடும் வீடியோ ஒன்று தற்பொழுது சமூக ஊடகங்களில் வைரலாக பரவி வருகிறது. குறிப்பாக குப்பை தொட்டியில் தடுமாறி உணவு தேடும் காட்டெருமையின் நடத்தை பலரையும் ஆச்சரியத்திலும் அதிர்ச்சியிலும் ஆழ்த்தியுள்ளது. காட்டெருமை ஒன்று சாலையோரத்தில் உள்ள குப்பை தொட்டியை நாசமாக்கி அதிலுள்ள கழிவு சிறு உணவுகளை அகற்றி உண்ணும் காட்சி தெளிவாக பதிவாகியுள்ளது. அருகே கார்கள் நின்றுள்ளன. பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் நிசப்தமாக தூரத்தில் இருந்து இந்த காட்சியை வீடியோவாக பதிவு செய்துள்ளனர். பொதுவாக காட்டெருமைகள் காடுகளுக்குள் மட்டுமே சுற்றி வருவது வழக்கம். ஆனால் சமீப காலங்களில் உணவு குறைவும் காடுகளில் உள்ள வாழ்விட மாற்றங்களும் காரணமாக அவை நகர்ப்புற பகுதிகளுக்குள் அடிக்கடி ஊடுருவுகின்றன. இதுகுறித்து வன ஆர்வலர்கள் அதிர்ச்சி மற்றும் கோரிக்கைகளை விடுத்துள்ளனர். இக்காட்சிகள் பரவியவுடன் வன ஆர்வலர்கள் வேதனை தெரிவிக்கிறார்கள். சாலையோர குப்பை தொட்டிகளை மூடியதாக மாற்ற வேண்டும், உணவு கழிவுகளை வெளியே போடுவதை கட்டுப்படுத்த வேண்டும், வனத்துறை அவசர நடவடிக்கை எடுக்க வேண்டும். காடுகளில் உணவு கிடைக்காத நிலை, மனித வாழ்க்கை முறையில் உணவு கழிவுகள் அதிகரித்தல், கட்டுப்பாடில்லாத குப்பை மேலாண்மை ஆகியவை காட்டு விலங்குகளை நகர்ப்புறமாக இழுத்து வருகின்றன. இது மனித விலங்கு இடையீடுகளுக்கு வழிவகுக்கும் பெரும் எச்சரிக்கையான சூழ்நிலையை உருவாக்குகிறது என்று வன ஆர்வலர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.